ஓம் ஸ்ரீமன்னாராயணாய சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நம. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதமுனியே மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆருயிர் அன்னையும் நீயே, அருமை தந்தையும் நீயே, உறவும் சுற்றமும் நீயே, உதவிடும் நண்பனும் நீயே, கற்கும் கல்வியும் நீயே, சேர்க்கும் செல்வமும் நீயே, அனைத்தும் ஆன எந்தன் ஆதிதேவனும் நீயே. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமக. நீலாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்யம் கிருஷ்ணம் பாரார்த்தியம் சம்ஸ்ருதி சதசிர சித்தமத்யாபயந்தி சோசிஷ்டாயாம் சரஜீ நிகழிதம் யா பலாத்து கிருத்த புங்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூயய வாசு பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வெங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. ஓம் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான அருளி செய்துள்ள திருப்பாவை பாசுரம் வேதம் அனைத்திற்கும் வித்து என்று கருதப்படுவது. ஆகையினாலே அது நமக்கு பரம்பரை சொத்து. ஆகையினாலே அப்படிப்பட்ட அந்த திருப்பாவையினுடைய பாசுரங்கள் அனைத்தும் தேன் அமிர்தம். அது எப்போதும் ஊன்றி படிக்கின்ற எல்லோருக்கும் தெவிட்டாத தெள் அமிர்தம். ஆகையினால் இப்படிப்பட்ட சிறப்பினை உடைய இந்த திருப்பாவையை மார்கழி மாதங்களிலே சிறந்ததான இந்த மார்கழி மாதத்திலே ஒரு நாளைக்கு ஒரு பாசுரம் வீதம் படித்து பிரவச்சனமாக கேட்டு பயன்பெறுவது என்பது நம்முடைய சம்பிரதாயத்திலே பன்னெடுங்காலமாக பின்பற்றப்பட்டு வருகிற ஒரு நிகழ்வு ஆகும். அதற்கு ஏற்றவாறுதான் இந்த ஆண்டும் அடியேன் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஆழ்வார்கள் திவ்ய பிரபந்த திட்டத்தினுடைய சார்பிலே இந்த திருப்பாவை நிகழ்விலே பிரவச்சனத்திலே பங் பங்கேற்று பெரும் கைங்கரியமாகவும் தொண்டா தொண்டாகவும் அதை மேற்கொண்டு வருகிறேன். ஆகையினாலே அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு இந்த மார்கழி மாதத்தினுடைய ஏழாம் பாசுரத்தை நாம் அனுபவிப்போம். நேற்றைய ஆறாவது பாசுரம் முதல் கொண்டு பதினைந்தாவது பாசுரம் வரையிலே வருகின்ற பத்து பாசுரங்களும் அந்த பாவை நோன்பிற்கு உடனடியாக எழுந்து வராமல் பல பேர் வந்துவிட்ட பிறகும் தாங்கள் மட்டும் தனியாக உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண் பிள்ளைகளை பார்த்து ஆண்டாள் தலை கட்டி செல்கின்ற அந்த குழுவிலே இருக்கின்ற பெண்கள் எல்லாரும் வீட்டிற்கு வெளியே நின்று கொண்டு வீட்டிற்கு உள்ளே இருக்கின்ற அந்த பெண்ணை, காலம் கனிந்து விட்டது, பொழுது புலர்ந்து விட்டது, ஆகையினாலே நீ உடனே எழுந்து வர வேண்டும் என்று அந்த பெண்களை அழைக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட நிகழ்வுகள் தான் இந்த பத்து பாசுரங்களிலேயும் காணப்படுகின்றது. இன்றைக்கு அதாவது பன்னெடுங்காலமாக அந்த பாவை நோன்பை செய்து வருகின்ற ஒரு பெண், அவள் மிகுந்த ஞானமும் அனுபவமும் உடையவள், சிறந்த தேஜஸ் உடையவள். ஆனாலும் அவள் பேய் உறங்குவதைப் போல இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாளே, இவளுக்கு என்ன நேர்ந்தது? இவளுடைய அழகும் தேஜஸும் அவளுடைய சொல்நயமும் எல்லோருக்கும் தேவைப்படுவது ஆயிற்றே. அப்படிப்பட்ட அவள் நம்மோடு வந்தால்தான் மிகவும் நன்றாக இருக்கும். அவ்வாறு வரவில்லை என்றால் அவளுடைய அந்த தேஜஸும் ஞான அனுபவமும் காட்டில் காய்கின்ற நிலவாக, கடலிலே பெய்கின்ற மழையாக பயனற்று போகுமே என்று நினைத்து அந்த ஆண்டாள் கோஷ்டியாருடைய பெண்கள் இங்கே அந்த பாவையை எழுப்புகிறார்கள். அந்த பாசுரம்தான் இன்றைக்கு கீசு கீசு என்று தொடங்குகின்ற பாசுரம். முதலிலே அந்த பாசுரத்தை பார்ப்போம்.
கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தம் கலந்து, கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் ஆ காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால், வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, ஓசை பெடு படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. நாயக பெண் பிள்ளாய் நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ, தேசமாய் வந்து திரவிலோர் எம்பவாய். கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து என்று இந்த பாடலிலே அந்த பெண்ணை துயிலெழுப்புகிறார்கள். பொதுவாகவே பார்க்கின்ற பொழுது வெளியிலே இருக்கின்ற பெண்கள் அந்த பாவை நோன்பை செய்வதற்கு, மார்கழி விரதத்தை மேற்கொள்வதற்கு தயாராகிவிட்ட பெண்கள் எல்லோரும் வந்து வெளியிலே நின்று கொண்டு உள்ளே இருக்கின்ற பெண்ணை எழுந்து வருமாறு அழைப்பார்கள். அதற்கு உள்ளே இருக்கின்ற பெண் அவ்வளவு சீக்கிரமாக வர வேண்டுமா, பொழுது விடிந்து விட்டதா என்று கேட்பார்கள். ஆமாம், பொழுது விடிந்து விட்டது என்பதற்கு பல ஆதாரங்களை சொல்லி அங்கே நடந்த நிகழ்வுகளை சொல்லி எழுந்து வருமாறு அழைப்பார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது இன்றைய இந்த பாசுரத்திலே அந்த கோகுலத்திலே வாழுகின்ற ஆயர்குல மகளிர், இடைக்குல பெண்கள் காலையிலேயே எழுந்து தங்களுடைய நித்திய கர்மாவான அந்த தயிர் கடைதலை செய்து கொண்டும் மகிழ்ச்சியோடு சிரித்து பேசிக்கொண்டும் எல்லாம் இருக்கின்ற அந்த கடு காட்சியை மிகவும் தத்ரூபமாக அற்புதமாக படம் பிடித்து காட்டுகிறார் ஆண்டாள் நாச்சியார். இது அவருக்கு எப்படி இந்த ஆயருடைய வாழ்க்கை முறை, விடியற்காலையிலே எழுந்து கொண்டு அவர்கள் தயிர் கடைவது, இதிலே குறிப்பிடப்படுகின்ற ஆமைத்தாலி அச்சுத்தாலி என்பவையெல்லாம் என்ன, அந்த ஆயர்குல பெண்களுக்கு இடை பேச்சு, இடை நடை, இடை முடி, முடை நாற்றம் என்றெல்லாம் எவ்வாறு வந்தது என்று ஆராய்ந்து பார்க்கிற பொழுது அதற்கு ஒரு அற்புதமான விளக்கத்தை தருகிறார் அந்த வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை என்பவர். இந்த ஆண்டாள் நாச்சியார் அந்த ஆய் இவள் ஒரு அந்தன பெண்ணாக இருந்தாலும் கூட ஆயர்பாடியிலே இருக்கின்ற பெண்களோடு, தன்னுடைய வயது வயதை ஒத்த பெண்களோடும் அவருடைய குடும்பத்தாரோடும் நெருக்கமாக பழகி பழகி அவருடைய பேச்சும் வழக்கமும் இவளுக்கு தானாக வந்துவிட்டது. ஆக ஒருவரை பார்த்து போலச் செய்வது போலி என்று சொல்லுவார்கள், இமிட்டேஷன் என்று சொல்லுவார்கள். ஆனால் இங்கே ஆண்டாள் நாச்சியார் அந்த இடைக்குல பெண்களோடு பழகி பழகி அவளும் தானே ஒரு இடைக்குல பெண்ணாக மாறிவிட்டாள். ஆக தானாகவே ஆகி போதல் என்ற அந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற ஆண்டாள் இந்த அற்புதமான காட்சியை படம் பிடித்து காட்டுகிறாள் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதிலே அந்த ஆனை சாத்தம் என்ற அந்த குருவிகள், இந்த ஆனை சாத்தம் என்ற குருவிகளை செம்போத்து பறவைகள் அல்லது பரத்வாஜ பறவைகள் என்று கூட வேறு பெயரை சொல்லி அழைப்பார்கள். இந்த ஆனை சாத்தம் என்ற குருவி வகைகள் எழுந்து கொண்டு அன்றைய கடமையை செய்ய வேண்டும் என்பதற்காக தாங்கள் புறப்பட்டு போக வேண்டும். புறப்பட்டு போய் தானும் தன்னுடைய பெடையும் பேடையும், அதாவது பெட்டை வர்க்கமும் பிரிந்து தனித்தனியாக அந்த இறை தேடச் செல்ல வேண்டும். ஆகையினாலே அதற்கு முன்பாக நாம் ஒரு தடவை நல்ல முறையிலே பேசி பழகி தீர்த்து கொள்ளலாம் என்று நினைத்து அவை ஒன்றோடு ஒன்று கூடுகின்றனவாம். அதைத்தான் அங்கே முதல் வரியிலே அவருடைய அந்த ஒலியை இங்கே குறிப்பிட்டு சொல்லுகிறார் ஆண்டாள் நாச்சியார். கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தம் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே. ஆக கீசு கீசு என்று ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுகிறார். ஆனால் நாம் சற்று உன்னிப்பாக கேட்ப கேட்போமானால் அந்த செம்போத்து பறவைகள் கிருஷ்ண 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 என்று சொல்லுவதாக நமக்கு கேட்கின்றது. நீங்களும் சற்று உன்னிப்பாக கேட்டு பாருங்கள், நிச்சயமாக அது உண்மை என்று தெரிய வரும். ஆக அப்படி அந்த செம்போத்து பறவைகள் ஒலி எழுப்பியும் கூட இன்னும் அந்த பாவை நோன்பை செய்வதற்கு நீ வராமல் இருக்கிறாயே, நீ என்ன பேய் பெண்ணா? அந்த பேய் போன்ற குணத்தை உடையவர்கள் தான் விடாமல் உறங்கிக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் நீயோ மிகவும் நல்லவளாயிற்றே, தேசமுடையவளாயிற்றே, மிகுந்த அந்த பாவை நோன்பிலே ஈடுபட்டவளாயிற்றே என்று அவளை என்ன செய்கிறார்கள்? சற்று கோபம் வருமாறு நையாண்டி செய்து எழுப்புகிறார்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. அடுத்ததாக அந்த ஆயர்பாடியிலே கடையப்படுகின்ற அந்த தயிர், அதை பற்றி அந்த அற்புதமாக வர்ணிக்கிறார். அதிலே மிக பெரும் ஒரு தாழி, அந்த தாழியிலே மத்தினை போட்டு அந்த மத்தை சுற்றி நன்றான கயிறுகளை தாம்புகளை போட்டு இந்த பக்கம் இருவர் அடுத்த பக்கம் இருவர் என்று சேர்ந்து கொண்டு அதை அப்படியே இழுத்து இழுத்து தயிர் கடைவார்கள். அப்படி கடைகின்ற பொழுது அந்த மத்து எழுப்புகின்ற அந்த ஓசையானது சர் புர் சர் புர் என்று மிகுந்த பேரொலியை எழுப்பும். அவ்வாறு அவர்கள் அந்த தயிரினை கடை கடைகின்ற பொழுது அவருடைய கைகளிலே அணிந்து கொண்டிருக்கின்ற அந்த வளையல்கள் எல்லாம் அவர்கள் இழுப்பதனாலே அசைவின் காரணமாக அவை ஒலியை எழுப்புகின்றன. அவை மட்டுமல்லாமல் இந்த இடைக்குல மடந்தையர்கள், ஆயர்குல பெண்கள் தங்களுடைய கழுத்திலே ஆமைத்தாலி அச்சுத்தாலி என்ற இரண்டு வகையான ஆபரணங்களை அணிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அவர்கள் அப்படியும் இப்படியுமாக அசைந்து அசைந்து அந்த தாம்பினை கயிற்றினை இழுப்பதனாலே கைகளும் அசைகின்றன, அதிலே இருந்த வளையல்களும் அசைகின்றன, கழுத்தும் அசைகின்றது, அதிலே இருக்கின்ற ஆமைத்தாலியும் அச்சுத்தாலியும் எல்லாம் அசைகின்றன. இவையெல்லாம் கூட என்ன செய்கின்றன? அங்கே பேரொலியை எழுப்புகின்றன என்று இங்கே அதனுடைய நுட்பமான நயத்தை கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவ்வாறு தயிர் கடைகின்ற பொழுது முகத்தை ஒரு மாதிரி வைத்துக்கொண்டு உம் என்ற முகத்தோடு அவர்கள் தயிர் கடையவில்லை. அவர்கள் தங்களுக்குள்ளே நேற்றைக்கும் அதற்கு முன்தினமும் அந்த கிருஷ்ணன் செய்த சில குறும்பு செயல்கள், அதை அக்கம் பக்கத்திலே இருக்கின்ற வந்து இருக்கின்ற அந்த கோபிகாஸ்திரிகள் பெண்கள் எல்லாம் வந்து முறையிட்டு, கண்ணன் இப்படி செய்து விட்டான், அப்படி செய்து விட்டான் விட்டான் நீங்கள் அவனை தட்டி கேட்க கூடாதா என்றெல்லாம் என்ன செய்கிறார்கள்? அந்த கண்ணனை பற்றி சில குறைகளை சொல்லி கண்டிக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அவர்கள் சொன்னதை கேட்டு இவர்கள் அந்த கண்ணனுடைய குறும்பு செயல்களை எல்லாம் நினைத்து கொண்டு தங்களுக்குள்ளே நையாண்டி செய்து கொண்டு சிரிக்கின்றார்கள்.
அப்படி இவர்கள் சிரிக்கின்றார்கள், ஆமைத்தாலி அச்சுத்தாலிகளை அசைகின்றன, அந்த வளையல்கள் ஒலிக்கின்றன என்ற இவை எல்லாமாக சேர்ந்து இந்த இடைக்குல பெண்கள் ஆயர்பாடியிலே கடைகின்ற அந்த தயிர் கடைகின்ற ஓசையானது பூலோகத்தை விட்டு மேலோகம் வரையிலே எழுந்து செல்லுகின்றதே, அது கூட உனக்கு தெரியவில்லையா என்று அந்த பெண்ணை இங்கே எழுப்புகிறார்கள். காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனரும் குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. கேட்கலையா? கேட்டிருக்கோம். ஆகினால நாயக பெண் பிள்ளாய், ஏ பெண்ணே, நீ எல்லாருக்கும் நாயகியாக இருக்கக்கூடிய அந்த நிலையை பெற்றவள். அப்படிப்பட்ட ஒரு தகுதி உனக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட தகுதி இருந்து கொண்டும் இன்னும் பேயைப் போல பேய் பெண்ணாக இருக்கின்றாயே, இது நல்லதல்ல. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ. நாங்கள் வெறுமனாக நிற்கிறோம், உன்னை வந்து அழைத்தோம். இடைப்பட்ட நேரத்திலே அந்த கேசவனை, அழகிய பிரசஸ்த கேசம் என்ற ஒரு அற்புதமான மயிர் கற்றையினை தன்னுடைய தலையினுடைய முடியிலே முன்பக்கமாக உடையவன், அந்த கேசி என்ற அரக்கனை அழித்தவன், பிரம்மாவிற்கும் சிவபெருமானுக்கும் கூட இருப்பிடமாக திகழ்கின்றவன். ஆகையினாலே அப்படிப்பட்ட பெருமைகளை உடையவனான கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. அப்படி இருக்காதே. தேசம் உடையாய் தேசம் உடையாய் திரவிலோர் எம்பாவாய். நீ நல்ல தேஜஸ் உடையவள். ஆக உன்னை கண்டு மற்றவர்களெல்லாம் பார்த்து இவ்வளவு அந்த நாயகத்தன்மையும் தேஜஸும் உடையவளான இந்த பெண் கூட வந்திருக்கிறாள் என்று நினைத்து உன்னை பார்த்து பல பேர் வர வேண்டும். அப்படிப்பட்ட பேரழகினையும் ஞான அனுபவத்தையும் நோன்பு நோற்பதிலே இருக்கின்ற சிறந்த அந்த அனுபவம் எல்லாம் ஒருங்கே பெற்றவள் நீ. ஆகையினால் நீ வரவேண்டும் என்று சொல்லி அங்கே இந்த பெண்ணை துயில் எழுப்புவதாக இந்த பாசுரமானது அமைந்திருக்கிறது.
அது இந்த பாசுரத்திலே இருக்கிற மேலோட்டமான பொருள் என்றாலும் அங்கே அந்த தயிர் கடையப்படுகின்றதும் அந்த ஆமைத்தாலி அச்சுத்தாலி அமைவது அசைவது எல்லாம் அந்தந்த அசைவுகளிலே எல்லாம் ஏற்படுகின்ற அந்த அரவங்கள் எல்லாம் எப்படிப்பட்டவை என்றால், அங்கே ஓம் என்ற அந்த பிரப பிரணவ மந்திரம் ஒலிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த ஆயர்பாடியிலே ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நம என்ற அந்த துவய மந்திரம் ஒலிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பெண்களின் சிறுபொலியைப் போல ஆங்காங்கே அந்த ஆழ்வார்களுடைய திவ்ய பிரபந்தம் பிரபந்தங்கள் சேவிக்கப்படுகின்றன. ஆக இப்படி பெருமந்திரம், துவயமந்திரம், சரம ஸ்லோகம் மற்றும் ஆழ்வார்களுடைய அந்த பிரபந்தங்கள் எல்லாம் கேட்கின்ற, சேவிப்பதனாலே கேட்கின்ற பேர் இரைச்சல் கூடவா உனக்கு இன்னும் கேட்கவில்லை? நிச்சயமாக கேட்கும். ஆகையினாலே நீ எழுந்து வா என்று சொல்லி அந்த பெண்ணை துயில் எழுப்புவதாக அமைந்திருப்பதுதான் இந்த பாசுரத்திலே இருக்கின்ற சுவாபதார்த்தம் என்கின்ற முக்கியமான உள்ளுரை பொருள். ஆக இப்படிப்பட்ட அந்த அற்புதமான தத்துவங்களை எல்லாம் உள்ளடக்கியதாக இருப்பதனாலே தான் இது சங்க தமிழ் மாலை என்றும் வேதம் அனைத்திற்கும் வித்து என்றும் பாராட்டப்படுகிறது. ஆகையினால் இதை படிப்பதனாலேயும் இப்படிப்பட்ட பிரவச்சனங்களை கேட்பதாலேயும் எல்லோருக்கும் நன்மை கிடைக்கும். செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் எல்லோரும் இன்புற்று வாழ்வார்கள். ஆகையினாலே இதை நல்ல முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு பரப்ப பரமாத்மா ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடைய சார்பாக உங்களை இந்த திருப்பாவை பாசுரங்களை அனுபவித்து மகிழுமாறும், முடிந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் கனிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரமே பரபிரம்மனே நமக.